ராஜ ராஜ ராஜா குரு ராஜா, ராஜ ராஜ ராஜா குரு ராஜா, mantralayam அருளும் எங்கள் குரு ராஜா, mantralayam அருளும் எங்கள் குரு ராஜா. ராஜ ராஜ ராஜா குரு ராஜா, mantralayam அருளும்.
ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய எல்லையற்ற கருணையினாலும் அருளினாலும் ஆசிரியினாலும் மட்டுமே நாம் அவருடைய புகழ் மகிமை மகத்துவங்களை இந்த தளத்திலே தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். கடந்த பதிவு பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கடந்த பதிவினுடைய தொடர்ச்சி தான். என்ன நம்ம சொல்லியிருந்தோம்னா, எந்த ஒரு சேவைக்கும் gururajar கிட்ட இருந்து நீங்கள் செய்த சேவைக்கு உகந்த பலாபலன்களை அவர் கொடுக்க தவறியதே கிடையாது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது இல்லையா இந்த சமூகத்தில், அதில் நீங்கள் எந்த அடுக்கில் இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படுவதே கிடையாது. நீங்கள் அவரை வேண்டி விட்டீர்கள், பிரார்த்தித்து விட்டீர்கள், உங்களது பிரார்த்தனைக்கு உகந்ததை நான் கொடுத்தே தீருவேன், அதற்குண்டான சரியான காலம் நேரம் என்று ஒன்று வரும், அந்த நேரத்தில் நீ அனைத்தையும் பெற்றுக்கொண்டு செல்வாய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே வருகிறார், கொடுத்து கொண்டே வருகிறார். நிதானம், பொறுமை. சரி, கடந்த பதிவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, வணக்கத்திற்குரிய ராகவேந்திராச்சார் அவர்கள் பெரியவர், வேதாந்த வித்வான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு அடைமொழி இருக்கிறது. சிறிய வயதிலிருந்து அவர் பேரே ஸ்ரீ ராகவேந்திராச்சார். சும்மா ஒரு சின்ன ஒரு முன்னுரை கொடுத்துறேன் என்ன சொன்னோன்னுட்டு. அதாவது இதனுடைய டாபிக், எந்த தலைப்பு தொடர்பாக நாம் இப்போது பேசிக்கொண்டிருக்கிறோம் என்றால், குருராஜருக்கு நீங்கள் ஆற்றிய சேவை என்ன சேவையாக இருந்தாலும் சரி, அது ஆத்மார்த்தமான சேவையாக இருக்கின்ற பட்சத்திலே உங்களுக்கு கொடுக்க வேண்டியவைகளை சரியான நேரத்தில் கொடுத்து விடுவார். அதுதான். ஒரு முறை mantralayam போறேங்க, 2011 இல்லைன்னா 2010 அந்த வருடங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜெயா டிவியில நம்முடைய sri raghavendra vijayam அப்படிங்கிற நிகழ்ச்சி ஜெயா பிளஸ் தொலைக்காட்சியில் போயிட்டு இருக்கு. நமக்கு ஒரு அழைப்பு தராங்க.
சரவணன் நீங்கள் வந்து இதை டோட்டலாக இதை படம் பிடிச்சு ஜெயா தொலைக்காட்சியில் நீங்கள் போடணும், ஜெயா ப்ளஸில் அப்படின்னு சொல்லிட்டு திரு மாணிக்கம் சார் அவர்கள் சொல்கிறாங்க. சரி சார், அதற்கு நான் வரேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அது படப்பிடிப்புக்காக போகிறேன். படம் பிடிக்கிறோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைன் என்னென்னா, மந்திராலயத்தில் அன்னைக்கு பார்த்தோம்னா எங்கு பார்த்தாலும் தமிழ் முகங்கள், அவ்வளவு தமிழ் முகங்கள். இந்த பக்கம் ரெண்டு அம்மாங்க பேசிட்டு போனால் தமிழ் பேசிட்டு போகிறாங்க, ரெண்டு பெரியவங்க வந்தால் தமிழ் பேசுகிறாங்க. தேநீர் அருந்துகின்ற கடையிலே நின்று தேநீர் குடித்துக் கொண்டிருந்தால் இரண்டு நபர்கள் வந்து டீ ரெண்டு கூடு அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எப்பொழுதும் தமிழ்ன்ற மாதிரி mantralaya முழுக்க பெரும்பான்மையாக அன்றைய நாளில் நான் கண்ட காட்சி அது. அவ்வளவு பக்தர்கள், நிறைய பக்தருங்க. விழுப்புரம், திண்டிவனம், செஞ்சி, வளவனூர், பாண்டிச்சேரி, அந்த மாதிரி நிறைய அந்த பகுதிகளில் அந்த பெல்ட் எல்லா பக்தர்களையும் ஒன்று திரட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு பூஜை நடத்தினார்கள். 25வது ஆண்டு விளக்கு பூஜை அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது ஒரு நிகழ்ச்சி. அவ்வளோ பக்தர்களை ஒன்று திரட்டி நடத்தினார். ரைட், இது வைங்க. குருஜி அவர்கள் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காலத்தில் அப்போ அந்த பீரியடில் ஒரு 10-20 வருடங்களுக்கு முன்னால் mantralaya மடத்தில் இருக்கக்கூடிய ஒரு குருஜி இருந்தார். அப்போ அவர் வந்து சுவாமிஜியா ஆகணும் அப்படின்னு முயற்சி பண்ணார். mantralaya மடத்தில் பீடாதிபதி ஆக வேண்டும் என்று முயற்சித்தார். ஆனால் அவரால் சில சில காரணங்களால் அவரால் வந்து பீடாதிபதியாக வர முடியல. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு முறையும் அவரும் அவரது புதல்வரும் விழுப்புரத்திற்கு வருவார்கள். விழுப்புரத்திற்கு அவர்கள் வந்தால் ஒரு மடாதிபதிக்கு என்னென்ன மாதிரியெல்லாம் அந்த கௌரவங்களையும் மரியாதைகளையும் அந்த வணக்கங்களையும் தெரிவிக்க வேண்டுமோ ஒரு துளி கூட குறை இல்லாமல் வெகு விமர்சையாக குருஜி ஸ்ரீ ராகவேந்திராச்சார் மட்டும் கிடையாது, அந்த அணியில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர் அணி, அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லோரும் ராகவேந்திராச்சார் ஐயா அவருடைய தலைமையிலே ஒன்று திரண்டு வரக்கூடிய அந்த பெருந்தகைகளை வரவேற்று அவர்களுக்கு உண்டான உபசரணைகளை செய்வார்கள். இது ஒரு வருடம் இரண்டு வருடம் இல்லை, தொடர்ந்து பல வருடங்களாக நடந்து கொண்டே இருந்தது. அதுல இப்ப இருக்கக்கூடிய மடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவர்தான், அவரும் அவருடைய தந்தையாரும் தான் அந்த காலத்திலே அங்கு வருவார்கள். சரி, ரைட். ரெண்டு விஷயம் சொன்னேன். ரொம்ப காலமாக gururajar க்கு சேவையாற்றி வராரு, எண்ணற்ற பக்தர்களை ஒன்று திரட்டுகிறார். அதுக்கப்புறம் வந்து மந்திராலயத்திலிருந்து வரக்கூடிய மிகப்பெரிய ஆச்சாரியார்களுக்கு, ஒரு பீடாதிபதிகளுக்கு என்னென்ன கௌரவங்கள், மரியாதைகள், வணக்கங்கள் செலுத்த வேண்டுமோ அவை அத்தனையையும் விழுப்புரத்திலே தம்முடைய பக்த அன்பு நெஞ்சங்களோடு இணைந்து செய்கிறார். மூணு விஷயம் சொல்லிட்டேன். இப்போ அவர் கிட்டத்தட்ட ஒரு 86 இருக்கும் வயசு. gururajar தரணும் இல்லைங்க அவருக்கு. 86 வயதுல வந்து 84 83 வயதுல அவருக்கு என்ன தரணும், அவர் என்ன எதிர்பார்ப்பார்? யார் யாருக்கு எந்தெந்த வயதில் என்னென்ன வேண்டுமோ என்னென்ன தரணுமோ அதை அதை பார்த்து கொடுப்பார் குருராஜ்.
சரி, இந்த ரெண்டு கதையை ஞாபகம் வச்சு இதை கொஞ்சம் கவனமாக கேட்டுட்டு வாங்க நான் சொல்கிறத. ராயருடைய அனுகிரகமும் ஆசிகளும் எவ்வாறு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகிறது. ஒரு கேரம் போர்டு இருக்குங்க. அந்த கேரம் போர்டில் ஒரு 20 காயின் அப்படி அடுக்கும். அந்த 20 காயின் நறுக்கிட்டு ஒரு ஸ்ட்ரைக்கரை வச்சு அப்படி தட்டினோன்னு வச்சுக்கோங்க, 4 காயின்ஸ் 4 பேக்கெட் ஆகும். இன்னும் பலமாக அடித்தா 2 2 கூட போய் விழலாம். அந்த மாதிரி ஸ்ட்ரைக்கர் ஒன்று தான், அதில் கிட்டத்தட்ட பல பேக்கெட்ஸை க்ளோஸ் பண்ணிடுவார் நம்முடைய ராயர். மலேசியாவில் இருக்கக்கூடிய திரு முனியாண்டி சுப்பையா சார் அண்ணன் அவர்கள் வந்து அப்போதான் அறிமுகமாகிறார். அது பெரிய கதை. அவர் அறிமுகமாகிறார், அதுலேருந்து எடுத்துக்கலாம். அறிமுகமாகிறார். முதல் முதல்ல வந்து மந்திராலயத்துக்கு வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு வேனில் அங்கே வரோம். நான் தான் அவரை கூட்டிகிட்டு வரேன். mantralayam உள்ளே வரும்போது அவர் அவருடைய நண்பர்கள்லாம் வராங்க. கோவிலுக்குள்ளே வரோம். கோவிலுக்குள்ளே வந்த உடனே சரி இவருக்கு mantralaya மடத்து பீடாதிபதிகள் ஸ்ரீ ஸ்ரீ சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்களை அறிமுகப்படுத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த அறையை பார்த்துட்டே வரேன். ஒருத்தர்கிட்ட அப்படி வரும்போது கேட்குறேன், சுவாமிஜி இருக்காரான்னா சுவாமிஜி இல்லை அப்படின்ட்டாங்க. சரி நேராக போயிட்டு ராயரை போய் தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நேரடியாக உள்ளே அந்த கர்ப்பகிரகத்துக்குள் போகிறோம். உள்ளே போகிறோம். இவர் சார் வந்து உட்கார்றாரு, பிரார்த்தனை பண்ணுறாரு. பிரார்த்தனை பண்ணிட்டு வெளியில் வர்றாரு. வெளியில் வந்தோன்னே பார்த்தா அந்த இடத்திலே குருஜியும் திரு மாணிக்கம் சார் அவர்களும் நின்று கொண்டிருக்கிறார்கள். நான் பார்த்தோன்னே சரி அந்த குருஜி தான் இல்லை, சரி இந்த குருஜி கிட்டனா இவர் வந்து ஆசிகள் பெறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அறிமுகப்படுத்துகிறேன். சார் இவர் தான் வந்து குருஜி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சேவைகள்லாம் சொல்கிறேன். இவர் வந்து வணங்குறாரு. வணக்கம் பண்ணிட்டு அவர் கால்களில் விழுந்து ஆசிகள் பெறுகிறார். ஒரு ட்விஸ்ட் தாங்க வேணும். ஒரே ஒரு சின்ன ஒரு சொடக் நேரம், ஒரு சரியான அறிமுகம், சரியான இடம், சரியான குரு. அந்த இடத்தில் நீங்கள் யார் என்று அடையாளம் கண்டு கொண்டு விட்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையின் விடுவு அப்படிங்கிறது அப்பொழுதே விடிந்து விடும். அது யாரு நமக்கு அரேஞ்ச் பண்ணி தர்றது? யார் தருவது அந்த அருளை? நீங்க இங்க போங்க, அங்க அவர் வருவாரு, நீங்க இதை பார்த்தீங்கன்னா இந்த வேலை உங்களுக்கு முடிஞ்சிடும். அது யார் தர்றது, யார் உருவாக்குறது? அதுதான் அங்கிருந்து சைன் வாங்கணும். gururajar கிட்ட இருந்து சைன் வாங்கணும். இந்த சைன் இந்த இடத்தில் நடைபெறுகிறது. அவருடைய அனுகிரகம், அவருடைய சன்னிதானத்தில். நாங்கள் அவரை பார்க்குறோம். பார்த்து முடிச்சுட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு நடந்து வரோம். அந்த கூட்டமாக இருக்குது மந்திராலயத்தில். இது வந்து சுவாமி மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பிருந்தாவனத்திற்கு பின்புறம் இந்த சந்திப்பு நடக்குது. நடந்து முடிஞ்சிட்டு நாங்கள் நகர்ந்து வரோம். நகர்ந்து வரும்போது அவர் சொல்கிறார் என்கிட்ட, சரவணன், குருஜி வந்து அவர் உடல் முழுக்க ராயருடைய ஒரு ஸ்பரிசம் இருக்குது, அவருடைய அனுகிரகம் நிறையா இருக்குது அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாரு. அப்படிங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வந்துட்டே இருக்கேன். உடனடியாக மாணிக்கம் சார் அவர்கள் பின்னால் வந்து, sir sir Saravanan sir, Guruji கூப்பிடுறாரு வாங்க அப்படின்றார். சரி எதுக்கு கூப்பிடுறாரு தெரியல சொல்லிட்டு திரும்பி போன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம பிருந்தாவனத்திலிருந்து உள்ளே இருந்து எனக்கு மாலை கொடுத்தாங்க, அந்த மாலையை நான் உங்களுக்கு அணிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முனியாண்டி சார் அவர்களுக்கு வந்து கழுத்தில் அணிவிக்கிறார். அவ்வளோதாங்க, இந்த சீன் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிருச்சா? ராயர் எப்படி கனெக்ட் பண்ணிகிட்டே வர்றாரு பாருங்க.
இது முடிஞ்ச பிறகு அந்த படம்லாம் எடுக்கிறோம், மலேசியா படம்லாம் எடுக்கலாம், அதெல்லாம் ஒரு story, அதெல்லாம் ஒரு மகிமை. ஸ்டோரிலாம் முடிஞ்சிட்டு மலேசியாவில் ஒரு வைபவம் நடக்கிறது. அந்த நேரத்தில் அவர் கூப்பிடுறாரு. அங்கே இந்த முனியாண்டி சார் வந்து கால் பண்ணுறாரு, சரவணன் இந்த மாதிரி வந்து நம்ம ப்ரோக்ராம் பண்ணுறோங்க, நீங்கள் வாங்க, குருஜியை அழைத்து வாருங்கள், இதுதான் இந்த இடம். சரிங்க சார், கூப்பிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு குருஜி மற்றும் நண்பர்கள் எல்லாமே வந்து அந்த ஒரு வைபவத்துக்காக போகிறோம். ஒரு டிவிடி வெளியீட்டு விழா, கோயில் கும்பாபிஷேகம், இதெல்லாம் அவ்வளோதாங்க. இவர் அங்கே போனோடனே என்னாச்சுன்னா, அந்த மலேசிய mantralayam என்று அழைக்கப்படுகின்ற அந்த மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய ஆலயம் கிட்டத்தட்ட 6 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. அந்த இடத்துல மலேசிய mantralayam அதனோட பேர். சமீபத்தில் கூட mantralaya மடத்தினரால் மிகப்பெரிய அங்கீகாரம், mantralaya மடத்து பீடாதிபதிகள் அவர்கள் மிகப்பெரிய அங்கீகாரத்தை வழங்கினார் அந்த மடத்திற்கு. அந்த மடத்துக்கு இவர் வராரு. எல்லாருக்கும் திரு முனியாண்டி சுப்பையா சார் அவர்களும் அந்த நிர்வாகத்தை சார்ந்தவர்களும் என்ன அறிவிக்கிறாங்கன்னா, இந்த மலேசிய மந்திராலயத்தினுடைய ஆஸ்தான குருஜி ஐயா அவர்கள் தான், ராகவேந்திராச்சார் அவர்கள் தான் இந்த மலேசிய மந்திராலயத்தினுடைய ஒரு பீடாதிபதி அந்தஸ்தை பெறுகின்ற குருஜியாக அவர்களை நாங்கள் ஏற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சாஷ்டாங்க நமஸ்காரங்களை பண்ணிவிட்டு வணக்கங்களை தெரிவித்தார்கள். அவருக்கு ஒரு தனி சிம்மாசனம். அவர் அங்கு போன உடனே பார்த்தீங்கன்னா, அவர் அங்கே போன உடனே அவருடைய நடை, உடை, பாவனை, ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எனர்ஜெட்டிக்காக மாறிடுவார். அந்த இடத்துல நடக்கின்ற வைபவங்கள், பூஜைகள் எல்லாமே. இது என்னாச்சு, என்றோ செய்த ஒரு சேவை கடந்து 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 காலம் கடந்து காலம் கடந்து ஒரு சரியான நபரை அவருக்கு அறிமுகம் செய்வித்து சரியான இடத்தில் அவரை அமர வைத்து ஒரு பீடாதிபதிகளுக்கு, ஒரு பீடாதிபதி ஸ்ரீபாதங்களுக்கு என்னவெல்லாம் ஒரு வணக்கங்களும் நமஸ்காரங்களும் ஒரு கௌரவங்களும் கிடைக்குமோ அவை அத்தனையும் மலேசிய மந்திராலயத்தில் குருஜி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. வணக்கத்திற்குரிய திரு முனியாண்டி சுப்பையா சார் அண்ணன் அவர்களால். தேரில் உட்கார்ந்துட்டு போறாருங்க. தேரில் உட்கார்ந்து கொண்டு பக்தர்களுக்கு ஆசிகள் வழங்குகிறார். ரைட், இது முடிஞ்சிருச்சா? இது மட்டும் இல்லை, மலேசியா அப்படிங்கிறதுனால வெவ்வேறு இடங்களிலிருந்து, பக்கத்து நாடுகளிலிருந்து கூட வந்து பக்தர்கள் வருவார்கள். அப்படி ஒரு பக்தர் வந்தார். ஒவ்வொரு வருடமும் அவர் வருவார், அவர் பார்ப்பார், தரிசனம் செய்வார், போவார். நம்ம போகும்போதெல்லாம் அவர் வந்து சீன நாட்டை சேர்ந்தவர். சரி, இப்படியே போச்சு. குருஜியும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார்.
திடீர்னு ஒரு நாள் கடந்த முறை போனப்ப அவர் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குருஜி வந்து அழைக்கிறார். வேறு ஒருத்தர் மூலமாக, திரு முனியாண்டி சுப்பையா சார் அவர்கள் மூலமாக சொல்லி இவரை நான் நீங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறார். குருஜி கிட்ட சொன்னோன்னே சரி போகலாம் நான் வரேன் அப்படின்னார். என்னையும் அழைத்தார். சரவணன் நீ வா போகலாம், அவர் கூப்பிடுறாரு அவர் வீட்டுக்கு அப்படின்னோடனே அவர் வீட்டுக்கு போனோங்க. அவர் வீட்டுக்கு போனால் குருஜி அவர்களுடைய திருவுருவ படத்தை அவருடைய வீட்டில் பெரியதாக மாட்டி வைத்திருக்கிறார்.
你有记得他到几 时都会记得。
மாட்டிட்டு வணங்குறார் அந்த போட்டோ. சொல்றார், இவரை பிரார்த்தித்து கொண்டு சென்றால், இவரை வணங்கி கொண்டு சென்றால், இவரை நினைத்து கொண்டால், குருராஜரோடு சேர்த்து இவரை குருவாக, ஒரு ஸ்தூல குருவாக நினைத்து இவரை வணங்கினா, அவர் சொன்ன சொல்றேன், அந்த அர்த்தத்தில் சொன்னார், வணங்கினா என்னுடைய வாழ்க்கையில் பல வெற்றிகளை நான் பார்த்திருக்கிறேன்
啊，一首一首。嗯。
30 அந்த 2 years
அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வீட்டில் அமர்ந்து அவருடைய பிள்ளை, அவருடைய மனைவி எல்லாருக்கும் வந்து குருஜி அவர்கள் ஆசீர்வதித்தார்.
இப்போ வாழ்க்கை இந்த குழந்தைங்க வந்து ஒரு நல்ல மனுஷன்னு வந்துட்டா வெளியில் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி.
இதுதான். அப்ப நாம் சாதாரணமாக அவருக்கு ஒரு சேவையை விளையாட்டாக தொடங்கி ஸ்ரத்தையாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் பொழுது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் கூட அவரை வணங்கி எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, மிக பிரபலம்லாம் இல்லைங்க, ரொம்ப வந்து பிரபலமாக வந்து போஸ்டர் போட்டு ஒரு இடத்துல ஒட்டி ரொம்ப தெம்பாக பேசி மக்களை கூட்டம் கூட வைத்து இது பண்ணுறோம்.
不用 担心，你的儿子他会陪住你3年。不用担心，你 的儿子 他 会陪住你三年，3 年后你一定要生一个 女子，那个女子出来，他会他会记 在如花 汤不啊。
அதெல்லாம் அவர் எதுவுமே கிடையாது. இப்போ கூட முதன் முதலாக அவரை பற்றி ஏதோ ஒரு video போட்டோம், அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம சொல்கிறோம் அவரை பற்றி. ஆத்மார்த்தமான சேவை ஒருபோதும் குருராஜரால் கைவிடப்படுவது கிடையாது. கை நிறைய அள்ளி கொடுத்து உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் என்ன வேண்டுமோ அதனை கொடுத்து விடுவார். அதுதான் குருஜி அவர்களுக்கும் செய்தார். இந்த 86 87 அகவையிலே அவருக்கு தேவை மன சந்தோஷம், மன மகிழ்ச்சி, மன தெம்பு. செல்வங்கள் அப்படிங்கிறது ரெண்டாம் பட்சம் தான் அந்த இடத்துல. இந்த ஏஜில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபர் அப்படிங்கிற உணர்வு, நாமும் மற்றவர்களால் அங்கீகரிக்கப்படுகிறோம் அப்படிங்கிற உணர்வு, இது வெளியே சொல்ல போகிறதில்ல யாரும், மனசு அப்படி தானே. ஸோ அந்த சந்தோஷத்தையும் அந்த மகிழ்வையும் ஐஸ்வர்யத்தோடு சேர்த்து அவருக்கு கொடுத்தார் குருராஜ்.